நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, அடுத்த டார்கெட் திமுக தான், திமுக மட்டும்தான் அடிக்கணும், பாஜகவை அடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த ஆடியோல பேசியிருக்கிறாங்க.
பிஜேபியோட பி டீம்னு சொல்கிறானுவோம், பி டீம்னு சொல்கிறானுவோம், எப்படி அது நான் கிடையவே கிடையாதுடா அப்படின்னு பேசுனவர் அவர்.
சொல்
நாம் தமிழருங்கிற ஒரு கட்சியை காப்பாற்றணுமா வேணாமா? இல்லை அதுவும் இடி கேஸில் போகிறதா, இல்லை அதுவும் சிபிஐயில் மாட்டுறதா, இல்லை அதுவும் ஐடி ரயிலில் மாத்துறதா? ஏன்னா அவங்க கட்சியை காப்பாற்றணுங்க.
அது ஏன்?
என்ன ஏன்னு ஒரு ரவுண்டு வந்தது. யார் யார் தமிழ்நாட்டில் எந்த கட்சியாக தூக்குச்சா நேராக நாம் தமிழரில் போனது. அவரோட தொலைநோக்கு பார்வை இருக்கு பாருங்க, தொலைநோக்கு பார்வை. அவர் ஏறக்குறைய பிஜேபி கொள்கையும் ஒரே கொள்கை உங்களுக்கு தெரியும்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லெனின் துரைராஜ். இன்னைக்கு நம்மோடு நிகழ்கால அரசியல் சூழலை பற்றி விவாதிப்பதற்காக திமுகவினுடைய பேச்சாளர் அன்பு தோழர் சூர்யா வெற்றி கொண்டான் அவர்கள் இருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம் சார். வணக்கம்.
நீங்க சமீபத்துல பார்த்திருந்திருப்பீங்க, ட்விட்டர்லலாம் ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்த ஒரு ஆடியோ, சாட்டை துரைமுருகனும் உங்க கட்சியினுடைய எம்பியினுடைய பையன் திருச்சி சூர்யாவும் உரையாடல் ரொம்ப அந்த ஆடியோ கேட்டிருந்திருப்பீங்க. என்னன்னா அதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, அடுத்த டார்கெட் தலைவர், அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, அடுத்த டார்கெட் திமுக தான், திமுக மட்டும்தான் அடிக்கணும், பாஜகவை அடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த ஆடியோல பேசியிருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே பாஜக என்ன பண்ணுது அப்படின்னாக்கா திமுகவை கார்னர் பண்றதுக்கான முயற்சிகள் செய்யுது. இப்போ பாஜக கார்னர் பண்றதுல பிரச்சனை கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சியும் பாஜக சொல்ற பேச்சை கேட்டுட்டு டார்கெட் பண்ணுதே, இது எப்படி பாக்குறீங்க?
ஆச்சரியமா பார்க்குறேன் உங்கள் கேள்வியை.
என்ன ஆச்சரியம் இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு?
உங்கள் கேள்வியை ஆச்சரியமாக பார்க்குறேன்.
இது இது என்னங்க இது
ஒரு மூத்த பத்திரிகையாளர் உங்களுக்கு தெரியாத ஒரு பெரிய ரகசியமான கேள்வின்னு இவ்வளோ டீப்பாக கேட்கணுமா என்ன? பின்ன என்ன உங்களுக்கு இதில் என்ன ரகசியம் இருக்குது? வெளிப்படையாக தெரிஞ்ச உண்மை தானே. அவரே சீமானே சொல்லுவார், பிஜேபியோட பி டீம்னு சொல்கிறானுவோம், பி டீம்னு சொல்கிறானுவோம், எப்படி அது நான் கிடையவே கிடையாதுடா அப்படின்னு பேசுனவர் அவர்.
சொல்
அவர் பார்ட்டில் அது நியாயமாக இருக்கட்டும். இந்த ஆடியோ அதை அப்படியே மறைச்சி இது அவரோட உண்மை முகத்தை வெளிப்படுத்துறதாகவும் வச்சுக்குவோம். நான் என்ன உங்கள்கிட்ட கேட்குறேன்னா, எதிர்பார்க்குறேன்னா, உங்களுக்கு எனக்கு இந்த ஆச்சரியமே வரக்கூடாது.
இல்லையா?
ஏன்னு கேட்டால் என்ன காரணம்னு கேட்டால், அந்த ஆள் கட்சியை காப்பாற்றிக்கணுமா வேணாமா? விஜய் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சியை காப்பாற்றணுமா வேணாமா? இல்லை அதுவும் இடி கேஸில் போகிறதா, இல்லை அதுவும் சிபிஐயில் மாட்டுறதா, இல்லை அதுவும் ஐடி ரயிலில் மாத்துறதா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? தயவு செய்து இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ ஓப்பனாக கேட்காதீங்க.
இது என்னங்க அநியாய?
ஏன்னா அவங்க கட்சியை காப்பாற்றணுங்க, அவங்க கட்சியை காப்பாற்றணும். ஏற்கனவே வந்து என்ன ஏன்னு ஒன்று ஒரு ரவுண்டு விட்டாங்க. என்ன ஏன்னு ஒரு ரவுண்டு வந்தது. யார் யார் தமிழ்நாட்டில் எந்த கட்சியாக தூக்குச்சா? நேராக நாம் தமிழரில் போனது. நீ எங்கே இந்தியா ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்க, தமிழ்நாட்டில் சுற்றிக்கிட்டு இருக்க, உனக்கு தான் உன்னோட ஹெட் ஆஃபீஸு இலங்கை தானே, சிலோன் தானே உன் ஹெட் ஆஃபீஸு, வேர்ல்டு ஃபுல்லாக கனடா தானே உனக்கு பிரான்ச் ஆஃபீஸு, அங்கேருந்து ஃபுல் ஃபண்டு இங்கே இறங்குதில்லை. அப்புறம் என்ன ரொம்ப அலட்சியமாக பார்க்குற? ஏதாவது ஃபண்டு எனக்கு அனுப்புறியா இல்லையா?
ம்.
ஏன் இந்த மாதம் எனக்கு எந்த கப்பமும் வரலன்னு கேட்டவர் அண்ணாமலை.
ம்.
வேற வழி இல்லை, ஐயா பார்த்து செய்கிறீங்கன்னு சீமான் பண்ணலையே இவரும் பதில் சொல்ல வழி இல்லை.
ம்.
அதனால ஒரு எண்ணெய் ரைடு ஒரு ரைடு விட்டானுவான், ரெண்டு பேரும் தூக்குனானுவான்.
ம். ம்.
மூணாம் நாள் அப்படியே டோட்டல் பிரச்சனையும் ஆஃப் ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
அடுத்த நாள் பாருங்க, சாட்டை துரு துரைமுருகன் இவர்கிட்ட என்ன பேசுறாருன்னு அதெல்லாம் அண்ணன் சொல்லிட்டாரு. இனிமேல் அவங்க நமக்கு டார்கெட்டே இல்லை, இனிமே முழுக்க திமுக தான் டார்கெட்டு, அப்போ பிஜேபி நமக்கு டார்கெட்டே இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இதுதானே உண்மை.
இல்ல அவரு
இப்போ புரியுதா உங்களுக்கு? அவர் கட்சியை காப்பாற்றிக்கணும், அவர் வச்சிருக்கிற பணத்தை காப்பாற்றிக்கணும், அவரோட தொலைநோக்கு பார்வை இருக்கு பாருங்க, தொலைநோக்கு பார்வை. அவர் ஏறக்குறைய பிஜேபி கொள்கை ஒரே கொள்கை உங்களுக்கு தெரியும்.
இங்க அவர் வந்து விவசாயம், ஒரு நெய்தல் படை அமைக்கிறது, பெட்டாலியன் ஒரு ஐம்பது பெட்டாலியன் அமைக்கிறது, நாட்டை வளர்ச்சி பாதையை கொண்டு போகிறது.
ரெண்டு பேரோட கொள்கை என்ன கொள்கை தெரியுமா? இதெல்லாம் இதெல்லாம் அண்ணன் சீமானோட கொள்கைன்னு நீங்கள் சொன்னீங்க, இதானே?
ஆமா ஆமா, அவர் சொல்றாரு அவர் சொல்றாரு ம்.
இதெல்லாம் ஏன் அவர் ரெடி பண்ணுறாரு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா?
தெரியல.
என்ன காரணம்னா, பிஜேபியோட பிரதான கொள்கை அகண்ட பாரதம் அமைத்தே தீர்வோங்கிறது.
ம்.
அகண்ட பாரதம்னா என்ன தெரியுமா? ஒருங்கிணைந்த பாரதமாக இருந்தது. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இலங்கை எல்லாம் சேர்த்தது அகண்ட பாரதம்.
ம். ம்.
அந்த அகண்ட பாரதத்தை அமைக்கிறதுக்கு இவர் தான் ரெடி பண்ணிட்டு இருக்காரு இப்போ வானர படைகளை.
ம். ம்.
அதனால ரெண்டு பேரோட கொள்கை சித்தாந்தமும் ஒன்று தான். இவன் பகல் திருடன், அவன் பாய் சாமத்தில் திருடன், ரெண்டு பேரும் ஒரே கொள்கை ஒரே சித்தாந்தம்.
ம்.
அதனால இவங்களை பிரிச்சே பார்க்காதீங்க. அவர் என்ன சொல்றது நான் சொல்றேன், அண்ணன் சீமான் பி டீம் தான்.
நீங்க திமுக மேடைகள்ல உங்களை போல பேச்சாளர்கள், இன்னும் பல பேச்சாளர்கள், அதுவும் குறிப்பா திமுகவுடைய பேச்சாளர்கள் தான் நாம் தமிழர் சீமானை வந்து பி டீம் பி டீம்னு சொல்றீங்க. அவருக்கு சங்கின்னு தமிழன் பிரசன்னா சொல்லிட்டார். உடனே சீமான் வந்து யாரை பாத்திரா நீ வந்து இது சொல்ற அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க ஏன் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன் அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவிடுறாரு. அதுலதான் இந்த ஆடியோ வந்து திருச்சி சூர்யா சாட்டை துரைமுருகன் கிட்ட பேசுறதுக்கான நோக்கமாக அமைஞ்சிச்சு.
ம் ம்
அதுல என்ன சொல்றாருன்னா, திமுக விலை போயிடுச்சு பாஜகவுக்குன்னு சொல்லி சொல்றாரு. இப்போ பா திமுக வந்து பாஜகவுக்கு உடந்தையாக இருக்கிறதா அல்லது நாம் தமிழர் கட்சி பாஜகவுக்கு உடந்தையாக இருக்கிறதா அப்படின்றதுதான் கேள்வி. அப்போ இவங்க வந்து தொடர்புல இல்லை அப்படின்னும் போது திமுகவை தானே ஆப்வியஸ்லி அட்டாக் பண்ணுவாங்க.
நீங்கள் ஒன்றே ஒன்று நல்லா கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி பாருங்கள். தமிழ்நாடு வந்து நாங்கள் எந்த காலத்துலையும் யாருக்கும் யோசிச்ச ஆள் கிடையாது. எங்கள் முதலமைச்சர் ஓப்பனாகவே மோடியை பிடிச்சிட்டு வந்து தமிழ்நாட்டிலே உட்கார வச்சு உனக்கு பொருளாதாரம்னா என்ன, திராவிட மாடல்னா என்ன, ஒன்றிய அரசுனா என்னன்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து, வரினா என்ன, அது எப்படி வாங்கணும் எப்படி கொடுக்கணுங்கிற வரலாறு புரியல் வரைக்கும் ஓப்பனில் மக்கள் மத்தியில் உட்கார வச்சு கேட்டு ஒரு அரை அரையாத குறைக்கு திருப்பி அனுப்பின வரலாறு எங்களுக்கு உண்டு.
ம் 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 ம்
நாங்கள் எந்த ஒன்றுக்கும் தன்னலத்தை பார்க்குற ஆள் இல்லை, பொதுநலத்தோடு செயல்படுற ஒரு முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர்.
ம் சரி.
அதனால் நாங்கள் பாஜகவுக்கு வந்து யோசிக்கிறோம், இல்லை ஐடி வருது, சிபிஐ வருது, இடி வருதுன்னா இடி உங்கள் வந்து நாலு நாள் சுற்றும் போது சொன்னோம், அயோக்கிய பல்லுலா கையுங்களமாக பிடிச்சி உள்ளே போட்டுருவான்னோம். அதே மாதிரி அங்கித் திவாரின்னு ஒரு திருடனை இடி ஆபீசரை கையுங்களமாக பிடிச்சி இன்னும் உள்ள கிடக்குறான்.
ம் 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 ம்
இதான் அவன் இடி டிபார்ட்மெண்ட்டோட லட்சணம்.
ம் ம்
நீ பிஜேபியோட மதவெறி, அந்த பிஜேபியோட மத சார்பற்ற கொள்கையை இங்கே நிலைநாட்ட நினைக்கிறது, ஒரே நாடு ஒரே தேர்தல், அதை தாண்டி ஆன்மீக அரசியலை இங்கே நிலைநாட்டுறதுக்கு ஆண்களை கிளப்பி விடுறது, இது அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வச்ச ஒரு கட்சி திமுக.
ம் ம்
இதெல்லாம் நாங்கள் கொள்கை ரீதியாக அவங்களை எடுத்து சண்டை போடுறது, புரியுதா? அதுக்காக பிஜேபிக்கு எங்களுக்கு ஒன்றும் பங்காளி சண்டை பகையாளி சண்டைனா என்ன? அவன் எங்கள் உடன் பிறந்த சகோதரனா? சொத்துல பிரச்சனையை என்ன பிரிக்கிறதுக்கு கொள்கை தான் சார் ஒவ்வொரு கட்சிக்கும் பிரச்சனை.
ம்
அவை இங்கே மொழியை அழிக்க நினைக்கிறான், நாங்கள் பிஜேபி அழிக்க நினைக்கிறோம். நல்லா கேளுங்க, அவன் எங்கள் கொள்கையை தொட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டா, நான் சொல்றேன் சார், எங்க கொள்கையை அழிக்க நினைச்சா நாங்க அவன் பூர்வீக பரம்பரையை அழிச்சுக்குவோம்.
எங்க போனாலும் பிரதமர் தமிழை தானே உச்சரி.
அது திமுகவோட ராசி, அது திமுகவோட அஸ்திவாரம். அது இங்க எவன் எவன்லாம் என்னென்னலாம் கக்குனானோ கக்குனவனையே நக்க விட்டு பார்த்த கட்சி திமுக. நான் அதனால எங்க வரலாறுலாம் எவனுக்கும் வராது. அந்த மாதிரி கட்சியில இருந்து நாங்க seeman சொல்றாரு அங்க உட்காந்துட்டு அதுதான் திமுக தான்னா, பெரியார கும்பிட்ட நீ, பெரியார வணங்கின நீ, பெண் உரிமைக்காக என் தாத்தன் என் பாட்டன் என் முப்பாட்டன் அவங்களா இங்க எந்த பொம்பளை வெளில வரும் போகும் வரும்னு அவ்வளோ வசனம் பேசி தமிழ்நாட்டில் நடித்த ஆளு seeman. அதே பெரியாரை திட்டிட்டு, அதே எங்கள் அப்பா முருகன், பழனி ஆண்டி முருகன் என்னை மூணு பட்டையை போட்டு விட்டு உத்தராஜ கொட்டையை போட்டு காவி வேட்டியை கட்டி கையில் வேலை கொடுத்துட்டு போட்டான், அவன்தான் என் தமிழ் கடவுள் அப்படின்னு கையில் வேலை பிடிச்சிக்கிட்டு கந்தா கந்தான்னு பைத்தியக்கார மாதிரி சுத்துன ஆள் யாரு?
ம் ம்
இதே பேசுகிற seeman.
நீங்களும் தான் கோயிலுக்கு போறீங்க
அப்படி பேசுன அப்படி பேசின பேசுறதுக்கு காரணம் யாரு? அதே பிஜேபி.
இல்ல, திமுக காரர்களும் தான் போறாங்க கோவிலுக்கு.
இதில் எங்க நான் நான் ஒரே ஒரு வார்த்தை, அரசியல் ரீதியாக ஒரு கேள்வி கேட்குறீங்க, கொள்கை ரீதியாக தான் ரெண்டு கட்சிகளுக்கு பிரச்சனை வரும். எங்கள் கொள்கைக்கும் அவங்க கொள்கைக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. சீமானுக்கு என்ன கொள்கைன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்க. பெரியாரை வாழ்கன்னு சொன்ன seeman வாயால பெரியாரை ஒழிகன்னு சொல்ல வச்சுட்டான்.
ம் ம்
காரணம் யாரு? அந்த சங்கி.
ம்
அதில் மாற்று கருத்து இருக்கா சார்? நான் உங்களை ஆதாரமாக சொல்கிறேன் சார். பெரியாரை வாழ்கன்னு சொன்ன ஆள் யார் சார்?
ம்
எங்கள் அண்ணன் சீமா பேச்சு தமிழ்நாட்டில் வேற எவனாவது ஒரு பேச்சான அந்த அளவுக்கு பேச முடியுமா?
இல்லை, வாய்ப்பு இல்லை. நல்ல பேச்சா
அந்த அளவுக்கு பேசக்கூடிய ஆற்றலும் பக்குவமும் உள்ள ஆள். என் கலைஞர்கிட்டே ட்ரைனிங் ட்ரைனிங் எடுத்த ஆள்.
இல்லை, தாத்தா பையில இருந்து பேனாவை கூட எடுத்தாரு.
கேளுங்க சொல்கிறேன், அவ்வளோ அவ்வளோ பக்குவமான ஆள். நான் சொல்கிறேன், நான் நான் மாற்றுக்கிறதுல நான் சொல்கிறேன். என்ன எங்கள் அப்பனை எனக்கு எங்கள் பெரியப்பன்னு சொன்ன ஆள் சீமா, மாற்றுக்கிறது கிடையாது.
ம் ம்
பெற்றுக்கொண்ட எங்கள் பெரியப்பன்னு சொல்லி நாடு முழுக்க பேசின ஆள் சீமா. என்னோட உடன்பிறவா சகோதரன் சொல்கிறேன் நான். அப்படி பேசின சீமான் வாயால், பெரியாரையும் பெரியாரிசத்தையும் பேசின சீமான் வாயால், பெண்ணுரிமையை பற்றி பேசின சீமான் வாயால், தமிழ்நாடு விடுதலையை பற்றி பேசின சீமான் வாயால், இயற்கை வளங்களை திருடாதாரன்னு பேசின சீமான் வாயால், இப்போ இன்னைக்கு வந்து பெரியாரை ஒழிகன்னு சொல்லிட்டு, திமுக ஒழிகன்னு சொல்லிட்டு, பெண்களுக்கு பணம் கொடுக்கறதையே அயோக்கியத்தனம்னு சொல்லிட்டு இவ்வளவும் சீமான் வாயாலே இன்னைக்கு சொல்ல வச்ச பிஜேபி இப்போ சீமான் சங்கியா இல்லையா? என்ன நீங்க சொல்றீங்க?
அவர் சங்கிக்க
சங்கம் வளர்த்த தமிழ் வளர்த்த மதுரைக்கு சொந்தக்காரன் வசனம் பேசின சீமான் எங்க?
ம்
இப்ப ஜாதி பேசிக்கிட்டு சங்கம் வளர்த்து தமிழை தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப சங்கிகளோட சங்கமமான சீமான் எங்க? இது நானே கேட்கிறேன். எங்க அண்ணன் சீமான்ட்ட இவ்வளவு பெரிய மாற்றம் வரும்னு நான் எதிர்பார்க்கல. அதனால அவர்கிட்ட இந்த மாற்றம் வந்தது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஆச்சரியத்தையும் உருவாக்குது.
உடன் பிறவா சகோதரர் கேள்வி கேட்குறீங்க. ம் ம்
அதனால மாறி போச்சு. காரணம் அப்புறம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க கட்சியை காப்பாற்றிக்கணும், இருக்கிறதையும் விட்டுறக்கூடாது, எதை நம்பி பிரயோஜனம் இல்லை, அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்குது. இருந்தாலும் ஆள் கிடைக்காம, தொகுதிக்கே ஆள் கிடைக்காம ஆளை பிடிச்சிட்டு வர்றாரு. ஆனாலப்பட்ட எடப்பாடியே கட்சியை அடமானம் வச்சுட்டு ரோட்டுக்கு வந்துட்டாரு. அப்புறம் கட்சை மட்டுமாவது எனக்கு மீட்டு கொடுங்கன்னு கட்சை மட்டும் மீட்டுட்டு வந்திருக்காரு.
ம் ம்
கச்சத்தீவை மீட்கிறேன்னு சொன்ன எடப்பாடி கடைசியாக போய் பிஜேபிகிட்ட என் கட்சியாவது மீட்டுக்கிறேன்டான்னு காலில் கையில் விழுந்து முதல்ல கட்சியை பிடிச்சிட்டு வந்துட்டாரு. இது எடப்பாடியோட நிலைமை. இத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்த எடப்பாடிக்கே இதான் நிலைமை. அண்ணன் சீமானுக்கு என்ன நிலைமை? இருந்த சின்னத்தையும் பிடிங்கிட்டாங்க, எண்ணெயை விட்டு நிர்வாகியும் தூக்கிட்டு போகிறாங்க. அப்புறம் அவர் என்ன பண்ணுவார்? அவர் ஸ்டாண்ட்ல இருந்து கொஞ்சம் பாருங்க சார். அவர் கட்சியை காப்பாற்றிக்கணும் சார், கொள்கையெல்லாம் வித்துட்டாரு சார்.
ம் ம்
நீங்கள் வேற பிஜேபி ஒரே ராத்திரில ஒருத்தன் கட்டின பொண்டாட்டின்னு நாலு ரெண்டு மணிக்கு பேசிட்டு கட்டின பொண்டாட்டிக்க கட்சி அடமானம் வச்சுட்டானோ பிஜேபியில்.
ம் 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 ம்
அண்ணன் சரத்குமார் நடந்ததா இல்லையா? ராத்திரி ரெண்டு மணிக்கு எழுந்திருச்சு பொண்டாட்டி ராதிகாட்ட பேசி கவலையப்படாத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி, கனவுல சொல்லிட்டார் மோடின்னு சொல்லி, உன்னைய தான் பார்க்கணும்னு சொல்கிறாருன்னு கேட்டு, உன்னை வேட்பாளராக நிறுத்தணும்னு சொல்கிறாருன்னு அவரே பேசி கட்சி அடமானம் வச்சுட்டு பொண்டாட்டிக்கு வேட்பாளர் வாங்கிட்டார்.
கட்டின பொண்டாட்டிக்காக கட்சியை அடமானம் வைக்கிற இடத்துல தமிழ்நாட்டில் இன்னைக்கு சரத்குமார் மாதிரி கட்சியெல்லாம் இருக்கும்போது சீமான் எவ்வளோ பெட்டர். அதனால் நீங்கள் அவரால் அப்படிலாம் குறை சொல்லாதீங்க. அது சூழல். அது இப்போ பிஜேபியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவார். இப்போ என்ன அதிகாரம்லாம் இங்கே சுற்றுறான், இடி அதிகாரி சுற்றுறான், சிபிஐ சுற்றுறான், இவனுங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்க.
இல்லைங்க, இல்ல இதுல ஒரு லாஜிக் இருக்குல்ல.
அப்புறமா அவர் சி பிஜேபி எதிர்ப்பார்.
நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகிகள் வீட்டுல என்ஐஏ போச்சு, உங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்களுடைய வீட்டுல, அமைச்சர்களுடைய வீட்டுல இடி வந்துச்சு. இன்னைக்கு அவர்கள் உள்ள இருக்கிறாங்க. எனவே நீங்க சொல்ற மாதிரி எப்படி நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் பாஜகவோட அனுசரிச்சு போறாரு, அதே போல திமுகவும் அனுசரிச்சு போகிறதுல என்ன இருக்கு? அது அவர் சொல்றது குற்றச்சாட்டு நியாயம் தானே?
ஒரே ஒரு வார்த்தை, அந்த குற்றச்சாட்டை பற்றியே பேசாதீங்க. குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். நான் இப்போ வச்சுட்டேன், உங்களால் மறுப்பு தெரிவிக்க முடிஞ்சுதா? சீமானுக்கு சப்போர்ட்டாக உங்களால் பேச முடிஞ்சுதா? டைரெக்டாக one to one face to face கேட்குறேன். நான் வச்ச குற்றச்சாட்டில் ஒன்றையாவது உங்களால் மறுக்க முடிஞ்சுதா?
இல்ல இல்ல அப்படி இல்லை
அப்போ நீங்கள் என்னை என்னை கேள்வி கேட்குறீங்கல்ல, நான் உங்களை சீமான் கட்சி தோ தோழராக பார்க்குறேன். அப்புறம் இல்லை சார், பார்க்குற ஒரு பார்வைக்கு பார்க்குறேன்.
ஐயா, அப்படி பார்க்காதீங்க.
இப்போ நீங்கள் என்னை குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா நான் ஓப்பனில் பதில் சொல்கிறேன்.
ம்
செந்தில் பாலாஜியை பிடிச்சி இடி டிபார்ட்மெண்ட் வேணும்னு பழி வாங்கணும்னு உள்ளதுக்கு வச்சிங்க.
ம்
எதுக்கு? அண்ணாமலையால் சீம செந்தில் பாலாஜி எதுக்க முடியாது.
ம்
அண்ணாமலை சீம செந்தில் பாலாஜியில் தோற்று போன ஒரு ஆள், எதுக்க முடியாது, வேற வழி கிடையாது.
ம் ம் ம்
அதனால் பிடிச்சி உள்ளே வச்சுட்டீங்க. ஆனால் இன்னைக்கு செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கார்ல, பொய்யா போடப்பட்ட பழி வாங்குறதுக்காக போடப்பட்ட வழக்கில் இன்னைக்கும் அந்த அந்த தொண்டனோட அழகை பாருங்க.
ம்
கலைஞர் பெத்த புள்ள தளபதி ஸ்டாலின் சொன்னால் அவரோட போர்ப்படையில் இருக்கிற செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கார், பகிரங்கமாக சொல்கிறேன். ஆனால் இதில் யார் வீரன் யார் கோழைன்னு இப்போ நான் சொல்கிறேன். உள்ளே இருக்கிற செந்தில் பாலாஜி உள்ளே வச்சதுக்கு பின்னாலேயாவது அண்ணாமலை ஆம்பளையாக இருந்தால் கரூரில் நின்றுக்கணும்,
ம்
கரூரில் நின்றுக்கணும். ஏன் நீ செந்தில் பாலாஜி எதுக்கு உள்ளே வச்சு இருங்க சார், செந்தில் பாலாஜி ஏன் உள்ளே வச்சு சார் இருங்க சார் வரேன், அப்படிலாம் வேணாம் சார்.
இது இது ஏங்க உங்களுடைய கட்சியினுடைய கேண்டிடேட்ஸை எங்க நிக்கணும்ன்றதை டிசைட் பண்ண முடியாது. அது அவங்களுடைய விருப்பம், அவங்க கட்சியினுடைய.
சார் செந்தில் பாலாஜி நீ உள்ளே வச்ச நோக்கமே அங்கே அந்த திமுகவை கோட்டை மாதிரி செந்தில் பாலாஜி மாற்றிட்டாரு. செந்தில் பாலாஜி ஒழிக்கணும், ஒழிச்சுட்டா ஐம்பது அந்த ஆள் செந்தில் பாலாஜி சுற்றி இருக்க நூறு குடும்பத்துக்கும் இடி டிபார்ட்மெண்ட்டை விட்றா ரைடு தூக்குடா க்ளோஸ் பண்ணுறா. அதோட க்ளோஸ் பண்ணிட்டா கொங்கு மண்டலம் எங்கள் கோட்டைன்னு நினைச்சாரு, காவி கொடியை பறக்க உள்ளான்னு நினைச்சாரு. அந்த ஆள் ஜெயில் உள்ள இருந்துக்கிட்டே கருப்பு சோப்பு கொடி தான் பறந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இதில் யார் வீரன் யார் கோழை பகிரங்கமாக பேசுங்க. ஏன் ஒரு பத்திரிகையாளர்லாம் இப்படி யோசிக்கிறீங்க? ஒத்துக்குங்க உண்மையை. ஏ செந்தில் பாலாஜிக்கு இந்த இந்த வழக்கில் ஏதாவது ஒரு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கா? எதுக்கு இது வரைக்கும் வெளில உள்ள?
என்ன காரணம்? நான் நீதித்துறையை திரும்பவே இல்லை. ஒன் மேலே one, one by one, one by ஒன்னா கேஸை நீ புட்டை பண்ணிக்கிட்டே போறீங்க, அதிகாரம் இருக்குன்னு சொல்லி. அதனால் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் வேணானே சொல்ல. எத்தனை வருஷம் வேணாலும் வச்சுக்கோ. இருபத்தி நாலு நீ இந்தியாவில் மாற்றம் வந்த பிறகு அவரை நாங்கள் வெளில கொண்டு வரோம். நான் அதுக்கும் தயார், அவரும் தயார்.
ம்
எமர்ஜென்சியே பார்த்துட்டு வந்த கட்சி ஈடியை பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப தூரம் இல்லை. எமர்ஜென்சியே காலில் போட்டு மிதிச்சோம். ஈடி அதிகாரியே தூக்கி ரோட்டில் போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் ப்ராடு பல்லுன்ட்டு.
ம்
நாங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படல. ஆனால் ஓப்பனில் சொல்லு, அண்ணாமலை எதுக்கு செந்தில் பாலாஜியை பழி வாங்கணும்? அண்ணாமலை அங்கே நிற்கணும்னு. இப்போ அவர் உள்ளே தானே இருக்கார். நீ துணிச்சல் இருந்தால் அங்கே தான் நின்றுக்கணும்.
ம்
அதை விட்டுட்டு கோயம்புத்தூரில் எதுக்கு போய் நிற்கிற? மோடி எதுக்கு கூட்டு வந்து கோயம்புத்தூரில் ஷோ காட்டுற?
ம் ரோட் ஷோ
ரோட் ஷோ எதுக்கு காட்டுற? கோர்ட்டு வேலை கம்மியாக இருக்குண்ணா இல்லை என்ன காட்டுற நீ?
இல்லைங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை அவர்கள் தான் பிடிக்க போறாங்க.
நீங்கள் தான் வீட்டுக்கு வீடு கேமரா வச்சு வீட்டு வீட்டுக்கு வீடு கேமரா வச்சு ஷோ பார்க்குறதானே உனக்கு வேலையே. கேட்டிராங்க வீட்டில் கேமரா வச்ச மாதிரி எல்லா இடத்துலையும் கேமரா வைக்கிறதானே உனக்கு வேலை. இப்போ உன் கட்சிக்காரன் சார், நான் நான் யோசிக்கவே மாட்டேன் சார், நான் சிரிக்கிறதுக்கே பேசலை, நான் சிந்திக்கிறதுக்கு பேசுகிறேன். முடிஞ்சா இதுக்கு நீங்கள் மறுப்பு தெரிவிங்க. இப்போ ஒரு ம ஒரு மரத்தில் இருக்க ஒரு சாமியார் மேலே இப்போ ரெண்டு அக்யூஸ்டு, பாஜக தலைவர் அகோரன்னு மாயவரம், என்ன கேஸுக்கு சார் உள்ளே போனார்?
ஒரு வீடியோ விட்டுருவனு ஏங்க அப்படியெல்லாம் இது இது வந்து
ஏ என்ன கேஸுக்கு சார் போனார்? ஒரு பாஜகவோட மாவட்ட தலைவர் சார். என்ன கேஸ்? கேடி ராகவன் வீட்டில் கேமரா வச்சாருன்னு சொன்னோன்னா உங்களுக்கு சிரிப்பு வந்து இவ உங்களுக்கு வேலையே தாங்க, திமுக பேச்சாங்கலாம் இப்படி தான் பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. ஆனால் நான் என்ன கேட்குறேன், இப்போ அந்த சாமியார் யார்? ஆதீனம் யார்? ஆதீனத்துக்கு எங்க ஆதீனத்துக்கு எங்க ஆளா?
அவங்க ஆளு அவங்க ஆளு அவ ஆளு.
இல்லை, எங்கள் ஆளா ஆதீனம்? அது அவா கம்பெனி, அது மண்டை நிறைய குடுமையை வச்சுக்கிட்டு இருக்கு. என்ன மாதிரி இல்லை, மூளையே ம முடி விட்றதா இருக்கு. அவ்வளோ மூளை வச்சுருக்கவன் அந்த ஆள் பாரு, கேமரா வச்சுக்கிட்டு தான் குடும்பம் நடத்துகிறாங்களாம்.
ம்
அந்த கேமராவே பிஜேபிக்காரங்களுக்கு நம்பி கொடுத்துட்டேன். இப்போ அவன் கையில் தூக்கி வச்சுட்டு அவன் படம் பார்த்துட்டு இந்தியாவில் இருக்க எல்லா பிஜேபிக்காரங்களும் படத்தை காட்டிட்டு அகோரம் மாவட்ட தலைவர் போய் அந்த ஆள்கிட்ட இருபது கோடி பணம் கொடுக்குறான். அந்த ஆள் இருந்து பார்த்தான், இனிமேல் இவனை தொடர்ந்து பணம் வாங்கிட்டு இருக்கானுங்க சார். ஒரு மாவட்ட தலைவர் ஒரு சாமியாரை மிரட்டி செக்ஸ் வீடியோ என் கையில் இருக்கு பார்த்துக்க, இருபது கோடி பணம் கொடுன்னா இதுக்கு முன்னால் எத்தனை கோடி நீ வாங்கியிருப்ப? அப்போ வாங்கி அதை யார் கொடுத்த? நான் சொல்கிறேன், நீ அண்ணாமலை கொடுத்த. ஏன்னா நீ மாவட்ட தலைவர், அண்ணாமலை உன் தலைவர்.
ம் ம்
அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் கேடி ராகவன் வீட்டில் கேமரா போச்சு.
அந்த ஆளு எல்லா பக்கமும் கேமராவிலேயே வண்டி ஓடுது. இப்போ நான் சொல்கிறேன், அதே அந்த அகோரத்திட்டேருந்து உனக்கு என்ன கமிஷன் வந்தது, எவ்வளோ கலெக்ஷன் வந்தது? இப்போ நான் திரும்பி இப்படி கேட்கலாமா? அப்போ உங்கள் பொழப்பே கேமரா வச்சு பொழைக்கிற பொழப்பாடான்னு.
ம் ம்
இதில் வேற இந்தியா முழுக்க பாத்ரூம் கட்டுறாங்களாம். அவங்களோட கொள்கை, அவரோட பேச்சு, பிரச்சாரம். மோடி வந்து பேசுகிறா, இந்தியா முழுக்க பாத்ரூம் கட்டுறோம். இவனு கட்டுற பாத்ரூமில் எவனும் நம்பி போக ரெடியா இல்லை. ஏன்னா அங்கேயும் கேமரா வச்சுருவானுன்னு பயம்.
அங்கேயும் கேமரா வச்சிருப்பாங்க.
இதையும் நான் ஒரு பேச்சாளர் இப்படி தான் பேசுவேன்னு சொல்லாதீங்க, சிந்திச்சு பாருங்க. நான் சிந்திக்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன் ஒரு உன்னை நம்பி இருக்கிற சாமியார் வீட்லேயே நீ பெட்ரூம்லேயே கேமரா வைக்கிறேன்னா பாத்ரூமில் வைக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்? மக்களே எவனும் போல சார். உடனே சொல்கிறான், பிஜேபி கொடுக்குற திட்டங்களை எல்லாம் திமுக தடுக்கிறது. ஏன்னா நாங்கள் பாத்ரூம் போகிறவங்களாம் பிடிச்சி நிறுத்தி வைக்கிறோமா? நீ உன் உன் ஸ்கீமே பாத்ரூம் தான், இலவச அக்கௌண்ட்டு, எல்லாருக்கும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன்ற. அந்த அக்கௌண்ட்டில் நீ அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போட்ட, ஏன் அக்கௌண்ட்டில் பணம் போடுறவன்? பணம் ஏன் போடுறவன் ஏன்? அதையாவது சொல்லு.
திமுக பணம் போடுது, அதை அவங்க கையில எடுத்துப்பாங்க.
இல்லை, அதான் சொல்கிறேன், நாங்கள் பணம் போடுவோம், அவன் எடுத்துகிட்டு போடுவான். அதானே உங்கள் பொழப்பு. நீங்கள் இலவசமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க, யூஸ்லெஸ்ஸு. பாத்ரூம் கட்டி கொடுத்தீங்க, யூஸ்லெஸ்ஸு. பசியில் வாடிக்கிட்டு இருக்காங்க சார். ஆனால் நீ பசியில் பசி அடக்கிறதுக்கு வைத்தியம் பண்ணுறான்னா பாத்ரூம் கட்டி வச்சுருக்க, தின்னாதானே சார் பேழ முடியும்.
சார்.
வயிற்றுக்கே வழி இல்லை, அப்புறம் எங்கே சார் வாந்தி எடுக்கிறது? அவங்க ஒரு கட்சி, அவங்க ஒரு நிர்வாகி சார். தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் ரொம்ப பழைய மாதிரி நிலைமையில இல்லை சார். அவங்க வந்து மீண்டும் ஒரு எங்கள் அமைச்சர் உதயநிதி ஒரு பெரியார் மாதிரி மீண்டும் ஒரு ஒரு வருஷத்துக்கு பிரச்சாரத்துக்கு வரணும். அமைச்சர் பதவியை வீட்டில் கொடுத்துட்டு அவர் பெரியாரை நாடு முழுக்க வந்து பகுத்தறிவு கொள்கையை அவர் மாதிரி அவர் பாணியிலேயே கடைப்பிடிக்கணும். போனால் மறுபடியும் தமிழ்நாடுக்கு ஒரு சூடு சொரணம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னோட சொந்த கருத்து. நீங்கள் உடனே அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண சொல்லிட்டாருன்னு சொல்லிடாதீங்க.
உங்களுடைய நேரத்திற்கும் நீங்க கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான பதில்களுக்கும் ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி சார்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.